திமுக தேர்தல் இது தேர்தல் வாக்குறுதி கூட திமுக அரசு நிறைவேற்றாமல் குற்றச்சாட்டு இருக்கு இப்ப வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு வந்து தேர்தல் வாக்குறுதிக்கான மக்கள்கிட்ட கருத்து கேட்பது கருத்து கருத்து கேட்டு அதாவது மக்கள் என்னென்ன ஏற்கனவே சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை புதிதாக கருத்துக்கள் கேட்டு அவர்கள் என்ன செய்ய போகிறார் என்பதுதான் மக்களிடையே குழப்பமாக இருக்கிறது

இப்போ சசிகலாவும் சார் சந்திப்பு சார் எங்கள் அண்ணாவுடைய நினைவு வந்து அவருக்கு அஞ்சலி கருத்துவதற்காக சென்று திரும்பி உள்ள விலையில் சின்னமார்களை செஞ்சுடைய வாய்ப்பு அது ஒரு மரியாதை நிமித்தம்னு சொன்னா அனைவரையும் ஒன்றிணைப்போம் சொல்லி அவங்களே சொல்லியிருக்காங்க இப்போ மீண்டும் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து இதே அதிமுக நீங்கள் ஒன்றிணைக்கும் போது நீங்கள் அவரை சேர்த்துக்கிட்டு இருக்கீங்களா என்ன உதவி அவர் என்னென்ன மனநிலையில் இருக்கின்றார் என்பதை நீங்கள் பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி கேட்டு தெரிந்து சொல்ல எங்களுடைய நிலைப்பாடு நாங்கள் சொல்லிவிட்டோம் பல கூட்டங்கள் புதுச்சேரியில வந்து பத்தாம் வந்து பாஜக அரசுக்கு எதிராக மத்திய அரசுக்கு எதிராக வந்து போராட்டம் அறிவிச்சிருக்காரு சார் சார் இந்த மத்திய அரசு அறிவிச்ச பட்ஜெட் வந்துட்டு போதுமானதா இல்ல மக்களை வஞ்சிக்கிற மாதிரி இருக்கு இடைக்கால பட்ஜெட் தானே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இடைக்கால இந்த மார்ச் வரைக்கும் அதுக்கு முன்னாலே தேர்தல் நடைபெற்ற புதிய பட்ஜெட் பட்ஜெட் முழுமையானட்ஜெட் வரைக்கும் இனி கோரப்படுகின்ற பட்ஜெட்டாக தான் பட்ஜெட்டை உங்களுடன் சொல்லிவிட்டான் சொல்லுவோம் தகவல்